இப்போது நீங்கள் மிக ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த பேச்சு புயல் பிரச்சார உயர்நீதி எங்களின் இதயம் உங்கள் சைதை தமிழரசி அவர்கள் இப்போது உங்கள் முன் பேசவிருக்கிறார் உரிய பெரியோர்களே தாய்மார்களே என் தங்கத்தின் தங்கங்களே தாய்குல சிங்கங்களே உங்கள் அனைவருக்கும் தன் பணிவாய்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறாய் இந்த சைதை தமிழரசி நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை எல்லாம் பார்ப்பதும் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது பொருளாதார நிலையை பற்றி நான் பேசுவதற்காக இந்த மேடைக்கு வரவில்லை பிறகு எதைப் பற்றி இந்த தமிழரசு இங்கு பேச வந்திருப்பாய் என்று சற்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் இந்நாட்டின் அரசியல் நிலையை பற்றித்தான் நான் இங்கு பேச வந்திருக்கிறேன் அப்படிப்பட்ட பேச்சு என் உயிர் மூச்சு ஆமா தெரியமட்ட கேட்கிறேன்

ஒரு தேதி என்னுடைய கூட்டத்தை கலைக்க வேண்டும் என்பதற்காக போலீசை ஏதிவிட்டிருக்கிறார் அந்த எம்எல்ஏ அறிவரசு செய்ய சோமாரிக்குற சோமாரிக்குமாரினி

உங்கள் தமிழரசி உங்கள் தமிழரசி உங்கள் தமிழரசி உங்கள் தமிழரசி உங்கள் தமிழரசி உங்கள் தமிழரசி புரிஞ்சது புரிஞ்சது ஒரு பேச்சாளரு நட்ட இல்லை கூட்டம் போட்டு என கண்ணா பண்ணு பேசிருக்கா அகால அந்த கழுவி அங்கே உண்டு இல்லை விட்டு போட்டு கேசர்ல ரெக்கார்ட் போயிட்டு வந்து நிக்கிறீங்களா இது எதுக்கு கேசர் கம்பெனியோட ராயத்தை வாங்குறதுக்கா கரெக்ட் நல்லா தாண்டா கட்சி இருக்கிற சின்ன வயசு வளர் எந்த கட்சி காசு கொடுத்தா எந்த கட்சி கொண்டாலும் பேசுவா ஒரே கட்சிக்கு பல குரல்ல பேசுறவங்கள கேள்விப்பட்டிருக்கிறேன் பல கட்சிக்கு ஒரே குரல் கொடுக்கறவங்கள இப்பதானே பார்க்கறேன் இங்க அவன் ஜனங்களை பார்த்து புரியுதா புரியுதான்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறான் இந்த ஜனங்களுக்கு எல்லாம் எப்பவுமே புரியாது எங்களுக்கு தான் புரியும் போய் புரிய வச்சுவாங்க அப்பா ஏன்னு சொல்லுங்க அவன் நான் பாத்துக்கிறேன் விஷயத்த பார்த்து செய்யடா பொம்பளைங்க ஓட்டெல்லாம் போயிரு போது ஏற்கனவே ஒன்பது ஓட்டு வித்தியாசத்தை தான் ஜெயிச்சிருக்கிறோம் ஞாபகம் இருக்குல்ல நீ மீடியில் அக்சிரினி இந்த மாதிரி நாலு மீட்டிங்ல போனோம்னு வச்சுக்கா ஊர்ல எல்லாம் துண்டக்கான துணைக்கான ஓடுறாங்க நீ எதை பத்தியும் கவலைப்படாத உனக்கு ஒன்னா என் சூரிய சரி தம்பி

ஏற்கனவே கை கால் வேண்டாம் உங்க அப்பனை கட்டிக்கிட்டு வாழா விட்டியா வாழ்ந்துட்டு இருக்கேன் இதுல வந்தவங்க உன் பொண்ணு அடக்கி வைக்கலாம் விதவை ஆயிடுவேன்னு என்ன மிரட்ட போறாங்க அப்படியா சொன்னாங்க அது மட்டும் இல்லடி இன்னொன்னு சொன்னாங்க சொல்றதுக்கே நாக்கு கூத்துது என்ன சொன்னானுங்க சொல்லுங்க என்ன சொன்னானுங்க மணி கணக்குல மீட்டிங் பேசி கஷ்டப்படுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் எங்க கூட படுத்துக்க சொல்லு எவ்வளவு காசு வேணாலும் கொடுக்கறோம்னு சொன்னாங்க

இப்படித்தான் வாழணும் ஒரு வைராக்கியத்தோட வாழ்றவ தான் உங்க பொண்ணு ஒரு பொண்ணு நமக்கு ஆமா இவ்வளவு வேற நான் பெக்கணுமா பொண்ணு கண்ணுல தண்ணி வந்த உடனே போட்டுக்கிட்டு வந்துடுவேன் உங்களுக்கு வெளியில மேடை போட்டு பேசினதுக்கே வீட்டுல இருக்கிற சாமானி எல்லாம் உறந்து போட்டிருக்காங்க இனி அப்பனும் மகனுமா தெரிந்து வீட்டுலயும் மேட போட்டு பேசுங்க

அது மணலுக்கு கூவிட்டு கீழேயே கூவ போகிற பாருங்களேன் முருகா முருகா இந்தாங்க ஏதோ என்னால முடிஞ்சது ஐயா மசாலாவுக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்க நீங்க நல்லா இருக்கணுங்க முருகா நான் அண்ணே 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 சருண் விட்டைங்க எல்லாம் வந்தேன் தேடி தேடிக்காத வந்தேன் நான் உன்னை தேடிட்டு வந்தேன் எதுக்கு சரி சருண யாராவது இருக்கான்னு கஷ்டமதி இல்லீடா இத கொண்டு போய் சேவ் பண்ணி வைங்க நான் சாய்ந்தரமா வந்து மறுத்துறேன்

ஓ சரிப்பா நம்மள வந்து இப்ப பிசாத்து என்ன ரெண்டு பேட் நல்லieleப்பா நீங்க ரெண்டு பிளேட் நல்லieleப்பா இதுக்கு மேல நான் கால் தாங்க இருக்கு சாப்பிடுது பத்தியல்ல அப்புறம் நீ நொண்டி ஆயிருவ ஏதாவது ஆர்டர் பண்ண எடுத்து வரதுக்கு லேட் ஆகும் நல்ல மனசு நல்ல மனசு அப்ப பில் போட்டுருமா சரி 205

புயல் கைகை தொகுதி தலைவி தமிழரசி தாக்கப்பட்டார் கண்ணீர் இல்லையா கம்பளை இல்லையா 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 கரையழைப்பு யாரு தமிழரசிங்கிறது அந்த மூஞ்சி யாருன்னு எனக்கு என்ன தெரியும் ஆற நமக்கு அதெல்லாம் தேவையா அடிச்சு போட்டாரு சொன்னாங்க இதான சந்தர்ப்பம் கடையெல்லாம் அடிச்சு போட்டுருவான் உனக்கு துணி வேணும் சொன்னீங்கல கவிழிக்கரைக்கான்னு ஒரு மிதி துணி எடுத்துக்க ஆத்தா பிரஷர் குக்கர் அடிச்சு அவன் ஒரு மிதி பிரஷர் குக்கர் எடுத்துக்க அந்த கடைசியில ஒருத்தன் வீணை வச்சு வித்துட்டு இருக்கான் எனக்கு வீணவாச்சி கத்துக்கிட்டு ரொம்ப நாளாக எடுத்தாரு ஆஹ் இந்த மடை போகுதுமா ஆ சொலை சாங்கியோ வேணுமா இந்த மடை போகுதுமா ஆ சுவையை விட்டனுமா கடை அழைப்பு